சுவாதிச்சுடர்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சக்தி பராசக்தி ஸ்ரீ மலையாண்டி தாயே சரணம் சரணம். சுவாதிச்சுடர் நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, நாம் இன்று தரிசிக்க இருப்பது மதுரை திருமங்கலத்தில் கோயில் கொண்டுள்ள தேவி ஸ்ரீ மலையாண்டி அன்னை திருக்கோயில். மலையப்ப பிள்ளை நாடார் பங்காளிகள் குல தெய்வமான ஸ்ரீ மலையாண்டி தாய்க்கு அழகான ஒரு ஆலயம் வாழையடி வாழையாக தொன்று தொட்டு மதுரை திருமங்கலத்தில் அமையப்பெற்று சிறப்புற malayapillai நாடார் பங்காளிகளால் பராமரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு திருக்கோயிலும் ஆன்ம எழுச்சியின் அடையாளமே. முன்னோர்களால் ஆதிசக்தியின் திருவுள குறிப்பறிந்து அமைக்கப்பெற்றதே ஸ்ரீ மலையாண்டி அன்னை திருக்கோயில். அத்திருக்கோயிலில் கடைபிடிக்கப்படும் சம்பிரதாயங்கள் ஆன்றோர்களால் வடிவமைக்கப்பட்டதே ஆகும். இத்திருக்கோயிலில் எங்கும் வியாபித்திருக்கும் சக்தி நிலைக்கண்ணாடி முன் திரிசூல வடிவு தாங்கி எண்ணுவோர் எண்ணும் வண்ணமும் வேண்டுவோர் வேண்டும் வண்ணமும் வரமளித்து ஆன்மீக கோட்பாடுகளில் தொமசி என்ற நுண்ணிய அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக கோட்பாட்டின் சின்னமாக அடியார் நாடும் கலங்கரை விளக்காக மதுரை திருமங்கலத்தில் ஸ்ரீ மலையாண்டி அன்னை மனமிறங்கி வந்து குடிகொண்ட ஆலயமாக அமைக்கப்பெற்றுள்ளது. மாசி மாதத்தில் சிவராத்திரியில் விழா காணும் தேவிக்கு அடியார்கள் பலவிதமாக அலங்கரித்து சீராட்டி பாராட்டி தங்கள் அன்னைக்கு தங்கள் வீட்டு தலைமகளுக்கு விழா கண்டு காலம் காலமாக மகிழ்கிறார்கள். மேலும் மலையாண்டி அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, திருவிளக்கு பூஜை என பூஜைகள் பலவும் அடியார்களால் நடத்தப்படுகிறது. மலையாண்டி அன்னைக்கு மேலும் ஓர் அலங்காரமாக அன்னையின் அருள் வேண்டி பக்தி பாடல்கள் தொடராக சுவாதிச்சுடர் சேனலில் வெளிவர உள்ளது. காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பசாமியும் இத்தொடரில் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் எல்லாம் வல்ல விநாயகரை வேண்டி கலை மேரு திரு மது பாலகிருஷ்ணன் பாடிய சோஸ்திரத்தையும் உடன் இசையரசர் டாக்டர் ஸ்ரீனிபாபு ஐயா அவர்கள் இசையமைத்து எளியனால் இயற்றப்பட்ட பாடலை அடியார்களின் செவிக்கு தேனாக இன்புற சமர்ப்பிக்கப்படுகின்றது. இந்த ஸ்ரீ மலையாண்டி அன்னை இசை மாலையை கேட்டு மகிழ கோரும் இந்த தருணத்தில் சுவாதிச்சுடர் சேனலுக்கு அன்பர்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு நன்றி கூறி பக்தி எனும் விளக்கேற்றும் சுவாதிச்சுடர் சேனலுடன் அன்பர்கள் இந்த ஆன்மீக பணியில் பங்கு பெற்று சுவாதிச்சுடர் சேனலை தங்கள் உற்றம் சுற்றம் நட்பிற்கு கொண்டு செலுத்தி ஸ்ரீ மலையாண்டி அன்னையின் அருளை பெற வேண்டப்படுகிறது. அன்பன் சி ஆர் lavacoumarsong. Sri Malayandi தாயே போற்றி, ஸ்ரீ மலையாண்டி தாயே போற்றி போற்றி.
ശുക്ലാംബരധരം വിഷ്ണും ശശിവർണം ചതുർഭുജം പ്രസന്നവദനം ധ്യായേത് സർവവിഘ്നോപശാന്തയേ സർവവിഘ്നോപശാന്തയേ സർവവിഘ്നോപശാന്തയേ.
மலையாண்டியம்மா மலையாண்டியம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா. மலையாண்டியம்மா மலையாண்டியம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா. மக்களை பெற்ற மகராசியே குலதெய்வம் நீயேயம்மா. மக்களை பெற்ற மகராசியே குலதெய்வம் நீயேயம்மா, எங்க குலதெய்வம் நீயேயம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி என பாடிய வந்தோம், எங்க சஞ்சலத்தை தீர்ப்பாயம்மா, பெரும் துணையா நிற்பாயம்மா. சீரும் சூலத்தை வீசி வாட்டும் வினையினை எரிப்பாய். அபயம் அபயமம்மா, அபயம் அபயமம்மா. மலையாண்டியம்மா மலையாண்டியம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நிலை கண்ணாடியில் நிலவாய் எழும் தாயே, இதுவே தருணம் தருணமம்மா. பங்காளிகளுனை கொண்டாடி துதித்தோம், மா காளிய சரணம் சரணமம்மா. ஆயிர நாமம் கொண்ட சங்கரியே, உன்னை அம்மா என அழைத்தோம் அம்மா. உன்னை உசரா நனிச்சோம் அம்மா, உன்னை உசரா நனிச்சோம் அம்மா. மலையாண்டியம்மா மலையாண்டியம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா. மலையாண்டியம்மா மலையாண்டியம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா, நீ இல்லாத இடம் ஏதம்மா. மக்களை பெற்ற மகராசியே குலதெய்வம் நீயேயம்மா. மக்களை பெற்ற மகராசியே குலதெய்வம் நீயேயம்மா, எங்க குலதெய்வம் நீயேயம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.